TubeTamil வணக்கம். ஐரோப்பாவின் முன்னணி தலைவர்கள் மிக ஆபத்தான உலகம் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது என்று தங்களுடைய புத்தாண்டு உரைகளில் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் டென்மார்க் என்கின்ற சின்னஞ்சிறிய நாடு கூட இந்த ஆண்டு படைத்துறைக்கு மட்டும் 300 பில்லியன் குரோனர்களை ஒதுக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக மிக மிக விலை கூடிய உலகம் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. எந்த பொருளை நீங்கள் வாங்க சென்றாலும் விலை அதிகரித்ததை இந்த ஆண்டு காணப்போகின்றீர்கள். இது விலை கூடிய உலகம். இரண்டாவது, நாங்கள் நேற்று கண்ட அமைதியான உலகத்தை நோக்கி இனி திரும்புவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. முன்னோக்கி அமைதியற்ற ஓர் உலகத்தை நோக்கியே செல்ல போகின்றோம். இது இரண்டாவது ஆபத்து செய்தி. மூன்றாவதாக, ஐரோப்பா சின்ன பிள்ளை விளையாட்டு விளையாடியது போல விளையாடிவிட்டது. இனி உறுதியான பொருளாதார கால்களுடன் நிற்க வேண்டும். ஈவு இரக்கம் பார்க்காது பணத்தை பறித்தெடுக்கின்ற உலகில் ஐரோப்பா அமைதியாக இருந்தால் எல்லாவற்றையுமே இழக்க நேரிடும் என்றும் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் கடுமையாக கூறியிருக்கின்றார். நான்காவதாக, கிரிமினல்கள் வேலை செய்யாமல் முன்னரே ஓய்வூதியம் எடுத்து சுகவாழ்வு வாழ்கின்றார்கள். இவர்களுடைய ஓய்வூதியத்தை நிறுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். பணத்தை எங்கிருந்து உழைக்க வேண்டும் என்பதில் அரசுகள் இதுவரை இல்லாத புது புது வழிகளை தேடுகின்ற ஓர் உலகத்தை நோக்கி நாங்கள் நுழைந்து கொண்டிருக்கின்றோம். இன்று அந்த ஆபத்தான உலகத்தின் இரண்டாவது நாளில் முதலாவது காலடியை பதிக்கின்றோம். 2025ஆம் ஆண்டில் கவனிக்க வேண்டிய 5 விடயங்கள் என்பது தலைவர்களினுடைய முக்கியமான கருத்தாகும். முதலாவது, அரசியல் முரண்பாடுகளை வளர்ப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். பிரச்சனை அரசியல் பிரச்சனையோ அரசியல் அமைப்பு பிரச்சனையோ அல்ல. முரண்பாடற்ற நிலை இருக்க வேண்டும். அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும். இல்லையேல் உலக நாடுகளினுடைய போட்டியில் நாட்டை அடித்து சென்றுவிடும் சுனாமியாக பொருளாதார வெள்ளம். இரண்டாவது, ஓய்வூதிய வயதை 70 வயது வரையும் டென்மார்க்கில் உயர்த்த வேண்டும் என்றிருக்கின்றார்கள். இப்போது இருக்கும் நிலையில் அரச கஜானாவில் இருந்து முந்தைய வயதில் ஓய்வூதியம் வழங்க முடியாது. நாங்கள் ஓய்வூதியம் எடுக்காமலே 70 வயது வரையும் உழைக்க வேண்டி வரும். 70 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு கூட சிறந்த ஓய்வூதியம் ஒன்று இல்லாமல் இருப்பது கவனிக்கத்தக்கது. சென்ற ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கான காலம் உலகம் முழுவதிலும் நடைபெற்றது. இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான காலம் பாராளுமன்றத்திற்காக மோதியதனுடைய உச்சக்கட்டமாக தெருவுக்கு தெரு சந்திக்கு சந்தி மோத வேண்டிய சூழ்நிலை வரும். இதை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஐந்தாவது, டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகை மிக ஆபத்தானது.
ஆயுதங்களை அளவுக்கு அதிகமாக விற்று தள்ளுவதற்கான வேலையை செய்வார். இதனால் ஆயுதங்களை தூக்கி வைத்தவர்கள் ஆளையால் அடிபட வேண்டி வரும். இந்த ஆயுதங்கள் ஒன்றும் தங்களுடைய உரிமைக்காகவோ விடிவிற்காகவோ அல்ல, அமெரிக்காவும் ஆயுத உற்பத்தி நாடுகளினுடைய விற்பனைக்காகவே நடைபெறுகின்றன போர்கள் என்பதை அறியாத பேதைகளாக இருப்போர் இதனால் மரணிக்க வேண்டியும் வரும். இந்த 5 விடயங்களை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இந்த இடத்தில் தென்கொரியாவில் ஏற்பட்ட விமான விபத்தினுடைய கருப்பு பெட்டி அமெரிக்காவிற்கு சென்றிருக்கின்றது. 181 பேர் பயணமடைந்து 179 பேர் மரணமடைந்தது தெரிந்தது. விமான கட்டுப்பாட்டு அறையினுடைய கருப்பு பெட்டி தென்கொரியாவினால் வாசிக்கப்படுகின்றது. மற்ற பெட்டி அமெரிக்காவினுடைய போயிங் நிறுவனத்திற்கு சென்றிருக்கின்றது தொழில்நுட்ப பிழையை கண்டுபிடிப்பதற்காக. இந்த புத்தாண்டில் நடைபெற்ற அனர்த்தங்களில் பெரிய அனர்த்தத்தை ஹொலண்ட் நாட்டில் இருக்கின்ற விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். 4 லட்சம் பறவைகள் ஹொலண்ட் நாட்டில் மட்டும் புத்தாண்டு வான வேடிக்கை வெடி விளையாட்டுகள் நடத்திய காரணத்தினால் ஆகாயத்தில் பறந்து 500 மீட்டர் உயரம் வரை பறந்திருப்பதாக காலநிலை படங்களை பிடிக்கின்ற சேட்டலைட்டுகள் காட்டுகின்றன. பறவைகள் டிப்ரெஷன் நிலை அடைந்து வருத்தம் அடைந்து எதற்காக இந்த நாசகார செயலை செய்கின்றார்கள் என்று கண்ணீர் விடுவது போன்ற ஒரு சூழ்நிலையை இந்த பட்டாசு வெடிகள் ஏற்படுத்தி இருக்கின்றன. நீர் பறவைகள் மிகவும் கவலை அடைந்திருக்கின்றன. அவைகள் என்ன செய்வதென்று தெரியாமல் திணறியிருக்கின்றன. இதுபோல வீட்டு வளர்ப்பு பிராணிகளாகிய நாய்கள், பூனைகள், சிறு பறவைகள் என்பன பெரும் துன்பத்தை அனுபவிக்கின்ற ஓர் இரவாக இந்த புத்தாண்டு இரவு அமைந்திருக்கின்றது. சில இடங்களில் நாய்கள், பூனைகள் கண்ணீர் வடித்து அழுகின்ற காணொளிகளும் வெளியாகி இருக்கின்றன. இது ஹொலண்டில் மட்டும் நடைபெற்றிருக்கின்றது. டென்மார்க்கில் நடைபெற்ற பட்டாசு வெடி விபத்தில் 24 வயதுடைய இளைஞர் ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். வீட்டில் தயாரிக்கப்பட்ட உள்ளூர் நாட்டு வெடி வெடித்ததில் இவர் படுகாயமடைந்து வைத்தியசாலை கொண்டு வரப்பட்டாலும் காப்பாற்ற முடியாத நிலையில் மரணித்திருக்கின்றார். டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் உக்ரைன் நாட்டிற்கு அதிகமான பணத்தை வழங்கிய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருக்கின்றார். எனவே அவருடைய உரை இங்கு முக்கியம் பெறுகின்றது. நாங்கள் விமானத்தில் பறந்து செல்லுகின்ற பொழுது வடதுருவ பகுதியில் இருந்து வருகின்ற அருவித்தாரை போன்ற வேகமான காற்று படுகின்ற பொழுது விமானத்தினுடைய சிறகுகள் உதறி பொருட்கள் எல்லாம் கீழே விழுகின்றது போன்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளே இன்றைய உலகத்திற்குள் நாங்கள் நுழைந்து கொண்டிருக்கின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றார். இப்படி ஒரு நிலை வரும் என்று தெரியாது. செல்லப்பிள்ளை சேலை கொடாதாம், பள்ளிக்கு போனால் பாடம் கொடாதாம் என்பது போல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற டென்மார்க், ஐரோப்பா போன்ற நாடுகள் இனி தங்களளவில் உறுதி பெறாவிட்டால் இந்த பொருளாதார போட்டா போட்டியில் நிற்க முடியாது என்று அவர் கூறுகின்றார். ஐரோப்பாவினுடைய பொருளாதாரத்தை போட்டி சந்தையில் நிரவல் செய்ய வேண்டும், இல்லையேல் சீனா அமெரிக்காவுடனான போட்டியில் நின்று பிடிக்க முடியாது. கடந்த காலத்தில் இப்படியொரு நிலைமை வரும் என்பதை டென்மார்க் சரிவர புரிந்து கொள்ளவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். டென்மார்க்கில் சுகாதாரத்துறை சீர்திருத்தம் வருகின்றது, அதிகமான வைத்தியர்கள் நியமிக்கப்பட இருக்கின்றார்கள் என்றும் கூறுகின்றார். பொருளாதாரத்தில் நாங்கள் முன்னேறுகின்றோம், வேலையில்லா திண்டாட்டம் குறைவடைந்து கொண்டு செல்லுகின்றது, இருப்பினும் நம்மை தாண்டிய உலக பிரச்சனை நமக்கு அச்சமூட்டுவதாக வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் என்னதான் வேலையில்லா திண்டாட்டம் குறைவடைந்தாலும் பொருட்களினுடைய விலை உயர்வதையும் பணவீக்கத்தையும் நம்மால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது உலக அரங்கில். ஈவிரக்கம் இல்லாமல் அடித்து பறிக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய உலகம் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு ஐரோப்பிய ஒன்றியமும் டென்மார்க்கும் சரியாக தயாராகவில்லை என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். ஐரோப்பாவினுடைய வேலை சந்தை மிகவும் மோசமாக இருக்கின்றது. அதை மேம்படுத்துவதற்கான முதலீடுகள் அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். எதிர்வரும் காலத்தில் சக்தி வளம், படைத்துறை, காலநிலை, பசுமை சக்தி உபகரணங்கள், துணைப்படையை அமைத்தல் போன்றவற்றிற்கு பெரும் பணம் செலவிட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதனால் இந்த ஆண்டு மட்டும் பெருந்தொகையான பணத்தை செலவிட வேண்டும் என்றும் ஏவுகணை கட்டமைப்புகளை நிறுத்தி நமது நாட்டினுடைய ஆகாய போரை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். சைபர் யுத்தம், கேபிள்களை வெட்டி வீசுதல், உள்ளக கட்டமைப்புகளை அழிக்க முயற்சி எடுத்தல் ஆகிய உள்ளக அழிவு வேலைகளை எதிரிகளிடமிருந்து சந்திக்க போகின்றோம். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். நமக்கான ஆபத்துக்கள் வருகின்ற கிடங்குகளாக ஒன்று ரஷ்யாவின் தலைநகர் மொஸ்கோ, இரண்டு ஈரானினுடைய தலைநகர் தெஹிரான், மூன்று வடகொரியாவினுடைய தலைநகர் பியாங்பெங் ஆகிய மூன்று இடங்களில் இருந்தும் நமக்கான ஆபத்துக்கள் வர காத்திருக்கின்றன என்று கூறியிருக்கின்றார். நாம் போர் புரிய விரும்பவில்லை, அமைதியை தான் விரும்புகின்றோம். ஆனால் வந்த போரை தடுப்பதற்கு ஏதாவது செய்ய வேண்டிய நிலை நமது கழுத்தை நெரிக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டினார். வரும் காலங்களில் மேலும் ஆபத்துக்கள் வரும், ஆபத்தான ஓர் உலகத்தில் நாங்கள் நிற்கின்றோம் என்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மேட்டே ஃபிரெடரிக்சன் கூறினார். இதற்கிடையில் கோடீஸ்வரர்களுடைய காலம் பெரிதாகத்தான் இருக்கும். பணக்காரர்கள் தொடர்ந்து பணக்காரர்களாகவும் ஏழைகள் தொடர்ந்து ஏழைகளாகவும் போகின்ற ஓர் உலகத்தினுடைய மோசமான நிலை இப்பொழுது எலான் மஸ்க் அமெரிக்காவின் அரசியல் களத்திற்கு வந்திருப்பதில் இருந்து தெரிகின்றது. இந்த நிலையில் இந்தியாவிலும் இது போன்றவர்கள் தோற்றமெடுக்கின்றார்கள். ரியலைன்ஸ் நிறுவனத்தினுடைய தலைவர் முகேஷ் அம்பானியினுடைய இளைய மகனுடைய கை கடிகாரம் 22.5 கோடி மதிப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் விரோன் மேர்ச்சன்ட் நிறுவன தலைவருடைய மகள் ராதிகா மேர்ச்சண்டை மணம் முடித்தார். இதனால் இவர் பெரும் கோடீஸ்வரராக மாறினார். ஆனால் தேகப்பயிற்சி மூலமாக தன்னுடைய உடலை கட்டமைப்பு செய்யாமல் கடிகாரங்களில் கூடுதலான கவனத்தை செலுத்தி வரும் ஒருவராகவே இவர் இருப்பதை புகைப்படம் காட்டுகின்றது. இவர் வைத்திருக்கின்ற இந்த ப்ளூ சஃபயர் என்கின்ற கை கடிகாரம் உலகத்தில் மூன்றே மூன்று கை கடிகாரங்கள் மட்டுமே இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோல உலகத்தின் மிக விலை கூடிய கடிகாரங்கள் பல இவரிடம் இருக்கின்றன. இதை சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற ரிச்சார்ட் மில் நிறுவனம் தயாரித்திருக்கின்றது. உலகத் தலைவர்களுடைய கருத்து இப்படி இருக்க, இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. அவர் தமது மக்களுக்கு நல்லதொரு காலம் வருகின்றது என்று பேசியிருக்கின்றார்.
வெற்றி, முடிவற்ற மகிழ்ச்சி நிலவ வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். எனவே ஐரோப்பிய தலைவர்கள் கூறிய கருத்திற்கு மாறாக இது இருக்கின்றது. இரண்டாவதாக, நல்ல ஆரோக்கியமும் செழிப்பும் நிலவ வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஆண்டுகள் தன்னுடைய அரசு நிகழ்ச்சிய சாதனைகளை பட்டியலிட்டு பதிவிட்டிருக்கின்றார். இந்தியாவின் செயற்பாடுகளுக்கு உலகம் அங்கீகாரம் வழங்கியதாகவும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு மேலை நாட்டு தலைவர்களுடைய உரைக்கும் கீழே நாட்டு தலைவர்களுடைய உரைக்கும் இடையே வித்தியாசம் இருக்கின்றது. சீனாவினுடைய தலைவர் ஜி ஜின்பிங்கினுடைய உரையில் தைவான் நாட்டை தாங்கள் கைப்பற்றுவோம், தங்களுடன் இணைப்போம் என்கின்ற ஆக்கிரமிப்பு செய்தியே பதிவாகி இருக்கின்றது. இவ்வாறு இந்த உலகத்தில் சென்ற ஆண்டிருந்த அத்தனை தீமைகளும் மேலும் புதிய தீமைகளாக மாற்றமடையக்கூடிய ஒரு சூழலையே தலைவர்களுடைய உரை காட்டுகின்றது என்பதை மறுக்க முடியவில்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.